லோக் ஆயுக்தாங்கிறதுக்கு பேர் வந்து மக்களால் நியமிக்கப்பட்டவர்கள். எதுக்காகனா மக்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக. நான் ஆட்சியாளர்களுக்கு, அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முக்கியமாக ரெண்டு தான், அதிகாரம், பணம். இந்த லோக் ஆயுக்தா வந்துச்சுன்னா சேர்த்த சொத்து போயிடுமோ, சிறைக்கு போயிடுவோமோ, நாளைக்கு நம்ம ஆட்சியே போயிடுமோ அப்படிங்கிற பயம். வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் உண்மையிலே வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு பிரச்சனை. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, உடனே இவங்களை மாற்றிடல, இவங்க எதுக்கு நமக்கு. ஆனால் இந்த லோக் ஆயுக்தால இந்த மாதிரி ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டா அது அட்டானமஸ் பாடி. அந்த தலைவரை அரசாங்கம் நினைச்சாலும் தூக்க முடியாது. இந்தியாவிலேயே லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வரப்படாத ஒரு முழுமையான மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு மட்டும். இது வந்து கொடுமையிலும் கொடுமை. நமக்கு கர்நாடகாவில் வந்து நடந்த ஒரு சம்பவம் வந்து இவங்க எல்லார் மனசுலையும் மறந்துருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அங்கே சீஃப் மினிஸ்டராக இருந்த எதியூரப்பா லோக் ஆயுக்தா கொடுத்த அறிக்கையால் வந்து ஒரு மாநில முதலமைச்சர் வந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டார். அவர் சிறைக்கு போனார். நாட்டில் நான் ஊழலை ஒழிக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ரொம்ப சாமி வந்துட்டதுனாலேயோ இந்த சட்டம் நிறைவேற்றப்படலை. நீதிமன்றம் தலையில கொட்டாத குறையா இருக்குது. அடுத்தது ஜூலை பத்துக்கு வந்து அங்கே ரிப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த நீதிமன்றத்துக்கு பயந்துட்டு மக்கள் மன்றத்துக்கு வராமல் வந்து இன்னைக்கு வந்து சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த அரசாங்கம்.
lokayukta அப்படின்னா என்ன?
அதாவது இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்சது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியல் சாசனம் கான்ஸ்டியூஷன் வந்துச்சு. ஒரு ஐந்தாண்டு பத்தாண்டு கழித்து அந்த அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கே வந்து நம்ம அரசாங்கம் ஒழுங்காக தான் நடந்துட்டு இருக்கா, மக்களுக்கு வந்து உண்மையிலேயே அரசாங்கம் செய்ய வேண்டிய சேவைகளை முறையாக செஞ்சுட்டு இருக்கா, மக்களுக்கு குறைகள் எப்படி இருக்குது, இதை பற்றியெல்லாம் அவங்க ஆராய்ச்சி அவங்க யோசிக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டுகள்லேயே ஐம்பதில் கான்ஸ்டியூஷன் வருது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே இது இந்தியா லெவலில் அறுபதுகள்லேயே வந்து நாம் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு சேவைகள் வந்து மக்களுக்கு முறையாக போய் சேருதா, மக்கள்கிட்ட என்ன குறைகள் இருக்குது, அவங்க குறைகளை நம்ம எப்படி நிவர்த்தி செய்கிறது அப்படிங்கிற சார்ந்து யோசிச்சப்ப வந்து மொரார்ஜி தேசாய் காலகட்டத்திலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே அப்போ என்ன யோசிச்சாங்கன்னா வந்து அப்போ நம்ம வந்து ஒரு அமைப்பு ஏற்படுத்துவோம். அந்த அமைப்பு வந்து மக்களோட பிரச்சனைகள் என்ன, எந்தெந்த விஷயத்தில் அரசாங்க அலுவலகம் ஏராளமான அலுவலகங்களுக்கு மக்கள் போகிறப்ப மக்களுக்கு எந்தெந்த அலுவலகங்களில் பிரச்சனை இருக்கோ அதை வந்து அவங்க புகாராக சொல்வதற்கு வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்துவோம். அந்த அமை அந்த அமைப்பு வந்து அந்த மக்களோட புகார்களை தீர்க்கட்டும் அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா யோசிச்சாங்க. இதை ஜஸ்ட் பேசிக்காக இப்படி ஒரு ஐடியா, இதுதான் ஆரம்பம். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா மத்திய அளவில் லோக்பால் இந்த பேர் வைப்போம் இதுக்கு, மாநில அளவில் லோக் ஆயுக்தான்னு பேர் வைப்போம் இந்த அமைப்புக்கு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் முதன் முறையாக வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. இது வந்து அப்போ பேசப்பட்டாலும் வந்து நிறைவேற்றப்படவே இல்லை. இது வந்து அப்படியே கிடப்பில் போடப்பட்டுச்சு. கடைசியாக எப்போனா நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அண்ணா ஹசாரே போராட்டம் அன்னைக்கு தான் வந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே ஆரம்பிச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அண்ணா ஹசாரே அவர்கள் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுக்கார். நீங்கள் வந்து நாற்பது வருஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க, என்னைக்கு தான் செய்வீங்க அப்படின்னு குரல் எழுப்பி, இதுக்கெல்லாம் அரசாங்கம் செய்ய மாட்டாங்க, நம்ம களத்தில் இறங்குவோம் வாங்க அப்படின்னு மக்களை திரட்டி ஜன் லோக்பால் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்தியா முழுக்க நடந்தது, சென்னையிலும் நடந்தது, தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நடந்தது, உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள். இவ்வளோ வருஷம் தூங்கிட்டு இருந்த ஆட்சியாளர்கள் வந்து இந்த ஜன் லோக்பால் பில் அப்படிங்கிற விஷயத்த அண்ணா ஹசாரே போராட்டத்தின் மூலம் வந்து அவங்களுக்கு அப்போ தூங்கிட்டு இருந்தவங்க முழிச்சிட்டாங்க ஆட்சியாளர்கள். நம்மள அடுத்த தடவை எலெக்ஷனில் ஜெயிக்க மாட்டோம் போல இருக்குன்னு சொல்லி ஒரு பயம் வந்த காரணத்தினால வந்து அவங்க என்னன்னா, சரி வேறு வழி இல்லை, இனிமேலும் தாமதிக்க முடியாதுங்கிற காரணத்தினால ரெண்டாயிரத்தி பதிமூணுல மத்திய அரசாங்கம் வந்து லோக்பால் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு லோக்பால் சட்டம், இது மத்திய அரசாங்கம். அந்த சட்டத்தை நிறைவேற்றினப்பவே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாநில அளவில் இருக்க, இந்திய அளவில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து விசாரிக்கிறதுக்கு லோக்பால் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், ஊழல்கள், முறைகேடுகள் இது குறித்து விசாரிக்கிறதுக்கு வந்து நமக்கு லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பு வேணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த சட்டத்தில் சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட சட்டத்தில் ஒரு வருஷத்துக்குள்ள, நாங்கள் பதிமூணில் போட்டோம், ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா மாநிலங்களும் நீங்களும் நிறைவேற்றிருங்க அப்படின்னு சொன்னாங்க. போட்டது ரெண்டாயிரத்தி பதிமூணு, இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு. இதில் கொடுமை என்னன்னா, மத்திய அரசாங்கமும் ஒன்றும் லோக்பாலை வந்து முழுமையாக நிறைவேற்றலை, வெறும் சட்டம் மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. மாநில அரசும் இன்னைக்கு வந்து ஒன்றும் நிறைவேற்றல. மாநில அரசும் இன்னைக்கு லோக் ஆயுக்தா நிறைவேற்றல. லோக் ஆயுக்தாங்கிறதுக்கு பேர் வந்து மக்களால் நியமிக்கப்பட்டவர்கள். மக்களால் நியமிக்கப்பட்டவர்கள் எதுக்காகனா மக்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக. ஆனால் இது இங்கிலீஷ் ஆங்கிலத்தை இந்த லோக் ஆயுக்தாங்கிற வார்த்தையை கேட்டால் நமக்கு முறையாக புரியாது. ஆனால் நாங்கள் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துலேருந்து சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஊழல் விசாரணை ஆணையம் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணையம். ஏன்னா அரசாங்கம் பேர் வைக்கல, அதனால் நாங்களே நாங்கள் முன் வச்சிருக்கிற பேர் வந்து ஊழல் ஒழிப்பு ஆணையம் மற்றும் மக்கள் குறைதீர் ஆணையம். இதுதான் அதோட பேருங்க. அதாவது அரசு அர அரசு அலுவலகங்களில் மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய சேவைகளில் என்னென்ன குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை இது நிவர்த்தி பண்ணும் ஒன்று. ரெண்டாவது, எங்கெங்கெல்லாம் லஞ்ச ஊழல் புகார்கள் இருக்குதோ அந்த புகார்களை இது முறையாக விசாரிக்கும். இதுதான் இதோட அடிப்படை.
இந்த குழுவுல யார் யாரெல்லாம் இருப்பாங்க?
ஆ லோக்பால் வந்து லோக்பாலோட தலைவராக யார் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அஃபீஷியல் வரையறை எதுவும் கிடையாது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக எல்லா மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய வரைமுறை வரையறை என்னென்னா, ஒரு ஒன்று உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர், இல்லை உயர் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தவர் அல்லது நீதிபதி, அதாவது அடிப்படையில் ஜுடிஷியரி தான் இருக்கும், நீதிபதி தான் தலைமையில் இருக்கணும் அப்படிங்கிறது அடிப்படை. அந்த நீதிபதி லோக் ஆயுக்தான்னு இருக்கும், உபலோக் ஆயுக்தா, அதாவது அவருக்கு அடுத்தபடியாக இன்னும் சில பேரையும் நியமிக்கலாம். ஸோ அவங்க இப்போ நீதிபதியோட தலைமையில் இந்த ஆணையம் இயங்கும் அடிப்படையில். இப்போ இதை யார் தேர்ந்தெடுப்பாங்கன்னு அடுத்த கேள்வி வரும். சரி, இப்போ ஆணையம் இருக்குது, ஆணையத்துக்கு நீதிபதி வேணும், கரெக்டு. அந்த நீதிபதி யார் தேர்ந்தெடுப்பா அப்படின்னா அந்த நீதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து ஒரு குழு அமைக்கலாம். அதுக்கு பேர் சர்ச் கமிட்டி அப்படிம்பாங்க. அந்த குழு வந்து அதில் வந்து அதுக்கும் வரையறை இல்லை, ஒவ்வொரு மாநிலங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆந்திராவில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாநில ஹைகோர்ட் தலைமை நீதிபதியே லோக் ஆயுக்தாவை நியமிச்சிடலாம். இதுதான் அடிப்படை, அவ்வளோதான். Just high court chief justice வந்து நியமிச்சிடலாம். அதே மாதிரி வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் அவங்கெல்லாம் வந்து தலைமை நீதிபதியும் அங்கே எதிர்கட்சி தலைவரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்துக்கலான்ட்டு இருக்கு. அந்த மாதிரி. ஆனால் அடிப்படை எல்லா மாநிலங்களிலும் பொதுவாக பின்பற்றக்கூடிய நடைமுறை என்னென்னா, அந்த மாநிலத்தின் முதலமைச்சர், சபாநாயகர், சீஃப் ஜஸ்டிஸ், எதிர்கட்சி தலைவர், இன்னும் கூடுதலாக ஒரு ஜட்ஜ், ரெண்டு ஜட்ஜ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுதான் அடிப்படை. இவங்க தான் சர்ச் கமிட்டி. இவங்க வந்து ஒரு நீதிபதியை தேர்ந்தெடுப்பாங்க, இவர் தலைவராக இருப்பாங்கன்ட்டாங்க இருக்கு. ஆனால் இவர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் வந்து இவருக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் வந்து பணி இருக்கும். இடையில வந்து அரசாங்கம் நினைச்சாலும் வந்து உடனடியாலாம் டிஸ்மிஸ் பண்ண முடியாது. முக்கியமான ஏன்னா மக்களுக்கு அடிப்படையில் இப்போவே தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குது. அப்புறம் லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு அமைப்பு ஏன் தேவை அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். என்ன முக்கியமான வித்தியாசம்னா, இப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் உண்மையிலே வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு பிரச்சனை. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, உடனே இவங்களை மாற்றிடலாம், இவங்க எதுக்கு நமக்கு நம்ம சொல்கிறத. பொதுவாகவே ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை, மற்ற துறை, எந்த போலீஸ், இவங்க எல்லாத்தையும் என்னென்னா நமக்கு வேலை செய்யறதுக்காக நமக்கு ஒரு அடியாள் மாதிரி இருப்பாங்க, நம்ம சொல்கிறத கேட்டுக்குவாங்க அப்படின்னு தான் அவங்களுக்கான நிலைப்பாடு. உண்மையில அவங்க வந்து செயல்பட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கலைன்னா அன்னைக்கு நைட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து காலையில் பத்து மணிக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை தலைவர் வந்து ஒரு நல்ல முக்கியமான நடவடிக்கை எடுத்துடுறாரு. பத்து அஞ்சுக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணிடலாம், அல்லது வந்து வேற துறையில் தூக்கி போட்டுடலாம். இப்படி வந்து தன்னோட பதவி இருக்குமா இல்லாவையா அப்படிங்கிற நிலை இருக்கிறப்ப எந்த ஒருத்தர்னால வேலை செய்ய முடியும்? ஸோ இது வந்து இப்போ இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் இந்த லோக் ஆயுக்தால இந்த மாதிரி ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டா அது அட்டானமஸ் பாடி. அந்த தலைவரை அரசாங்கம் நினைச்சாலும் தூக்க முடியாது, கவர்னர்னால அப்பாயிண்ட் பண்ணப்படுபவர். அதுதான் முக்கியமான வித்தியாசம். லஞ்ச ஒழிப்புத்துறையோட தலைவர், லஞ்ச ஒழிப்புத்துறைங்கிறது டிவிஏசின்னு சொல்லுவாங்க, Directorate of Vigilance and Anti Corruption இப்போ இருக்கிறது. இதை வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, அதிகாரம் இல்லாத அமைப்புகளுக்கு வந்து இது பல் இல்லாத பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது பாம்பல்ல, அது பல்லி.
அது அது வந்து நான் நான் Satta Panchayat Iyakkam உட்பட ஏராளமான அமைப்புகள் வந்து லஞ்ச ஒழி லஞ்சம் சார்ந்து ஊழல் சார்ந்து நிறைய புகார்கள் கொடுத்துருக்கோம். அது வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி, இந்த துறையில் மருத்துவமனையில் ஊழலா பார்ப்பாங்க, ரைட், அந்த மருத்துவமனைக்கு அனுப்புவாங்க, உங்கள் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஊழல் இருக்குங்களாமா, இதை கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கங்க, இவ்வளோதான். ஒன்றும் பெரிய நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கூலில் சத்துணவுல போடுற முட்டையில் ஊழல், காலேஜு யூனிவர்சிட்டியில் போனால் வைஸ் சான்சலர் வந்து ரெண்டு கோடி மூணு கோடி வந்து பணம் கொடுக்குற மாதிரி ஊழல், அது எல்லா இடங்களிலையும் ஊழல் ஊழல் ஊழல்னு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் வந்து ரொம்ப வலுவாக வந்து ஒரு லஞ்ச ஒழிப்பு அமைப்புங்கிறது வேணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்பு துறையில அதை செய்ய முடியாது. ஆகவே தான் வந்து இந்த மாதிரி தன்னாட்சி பெற்ற, நீக்க முடியாது, டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, டிஸ்மிஸ் பண்ண முடியாது இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வேணும் அப்படிங்கிறது தான் இது முக்கியமான வித்தியாசம்.
சரி சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இதை கொண்டு வர ஏன் இவ்வளவு தயக்கம்?
அதாவது பொதுவாக தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும்பாங்க. பழைய காலத்துலலாம் காட்டு வழியில் போகிறப்ப வந்து வந்து அவங்க காசு பணத்தெல்லாம் கட்டி வச்சுட்டு போகிறப்ப காட்டு வழியில் போகிறப்ப வந்து திருடங்க பிடிக்குவாங்க. அந்த அடிப்படையில் சொல்கிறது, மடியில் கனம் இருந்தால் போகிற வழியில் திருடங்களை பிடிக்கிறாங்களா பயம் இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி ஆட்சியாளர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி முட்டையில் ஆரம்பித்து அத்தனையிலும் ஊழல் பண்ணி ஒவ்வொருத்தரும் பல நூறு கோடிகள் சம்பாரித்து வச்சுருக்காங்க. எத்தனை நாடுகளில் அவர்களின் பணம் முதலீடு செய்யப்பட்டிருக்குன்னு அவங்களுக்கே தெரியுமாங்கிறது சந்தேகம். இப்போ இந்த லோக் ஆயுக்தாங்கிறது ஊழலை அம்பலப்படுத்தும் ஒரு அமைப்பு. இப்போ என்னன்னா அடிப்படையாக கேட்குறப்ப எங்கள் தலைக்கு நாங்களே வெட்டு வச்சுக்கணும், ஏன் சொந்த காசில் சூனியம் வைக்கிறதும்பாங்க, சொந்த காசில் எதுக்கு சூனியம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆட்சியாளர்கள் மனநிலை. அதனால தான் இவங்க வந்து எதுக்கு அப்படி ஒரு அமைப்பு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி இதை பற்றிலாம் அதிகம் பேச்சே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே வந்து அதிமுகவை தவிர்த்து ஆரம்பத்தில் எல்லா கட்சியுமே வந்து நாங்கள் வந்து லோக் ஆயுக்தா கொண்டு வருவோம்னு சொல்லிட்டாங்க. அதனால வேறு வழியே இல்லாமல் அதிமுகவும் வந்து நாங்களும் கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு விஷயம், ஒன்று, இவர்கள் சேர்த்த சொத்துக்கெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு விடுமோ, ஒன்று, இது பணம் சார்ந்தது. ரெண்டாவது, நமக்கு கர்நாடகாவில் வந்து நடந்த ஒரு சம்பவம் வந்து இவங்க எல்லார் மனசுலையும் மறந்திருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அங்கே சீஃப் மினிஸ்டராக இருந்த எதியூரப்பா அவர் வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைப்புனால வந்து குற்றம் சாட்டப்பட்டு, நீ வந்து கனிம வள கொள்ளைக்கு வந்து நீங்கள் துணை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு லோக் ஆயுக்தா கொடுத்த அறிக்கையால் வந்து ஒரு மாநில முதலமைச்சர் வந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டார். அவர் சிறைக்கு போனார். அப்போ பக்கத்தில் தான் கர்நாடகா இருக்குது, பார்ப்பாங்கல்ல, நம்மளும் நாளைக்கு சிறைக்கு போயிடுவோம். ஏன்னா ஆட்சியாளர்களுக்கு அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முக்கியமாக ரெண்டு தான், அதிகாரம், பணம். இந்த லோக் ஆயுக்தா வந்துச்சுன்னா சேர்த்த சொத்து போயிடுமோ, சிறைக்கு போயிடுவோமோ, நாளைக்கு நம்ம ஆட்சியே போயிடுமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு பாதிப்பு. இப்போ லோக் ஆயுக்தா என்பது மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களோட குறைகளை தீர்க்கணுங்கிறதுக்காக ஒரு அமைப்பு கொண்டு வாங்கன்னு சொன்னால் ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க? ஐயோ இது எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, உங்களுக்கு நலனாக இருக்கலாம். ஆனால் இதுதான் ஜனநாயகத்தின் முரண்பாடு. தமிழ்நாட்டில் வந்து மக்கள் நலனுக்காக ஒரு சட்டம் வேணும்னு கேட்டால் உங்களுக்கு நல்லது தான், ஆனால் எங்களுக்கு நல்லது இல்லை, அதனால கொண்டு வர மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
lokayukta இந்தியாவுல வேற எந்தெந்த மாநிலத்துல சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கு?
இந்தியாவில் வந்து வடகிழக்கு மாநிலங்கள், மிசோரம், நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேஷ், இந்த மாதிரி வடகிழக்கு மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர், பாண்டிச்சேரி, புதுசாக ஏற்படுத்தப்பட்ட தெலுங்கானா, இது வந்து சுப்ரீம் கோர்ட் டெஃபினிஷன் படி இந்த பன்னெண்டு மாநிலங்கள் தவிர வேறு எல்லா இடங்கள்லையும் லோக் ஆயுக்தா இருக்குது. இங்கே மட்டும்தான் இல்லை. அப்போ வந்து நல்லா குறிப்பிட்டு பார்த்தா வடகிழக்கு மாநிலங்கள் அதெல்லாம் சின்ன சின்ன மாநிலங்கள், அதெல்லாம் வந்து அவ்வளோ குறிப்பிட்டு பார்க்க முடியாது. தெலுங்கானா இப்போ ஏற்படுத்தின மாநிலம். ஜம்மு காஷ்மீருக்கு எப்பயுமே வந்து சிறப்பு அதிகாரங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். பாண்டிச்சேரி வந்து யூனியன் டெரிட்டரி. அப்போ இப்படியெல்லாம் வெஸ்ட் பெங்கால் இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப ஒரு குறிப்பிடத்தக்க மாநிலம் அப்படின்னு சொன்னால் அது தமிழ்நாடு மட்டும்தான். அப்போ உண்மையில ரொம்ப ஒரு ஒரு பொதுவான பார்வையில் பார்க்குறேன்னா இந்தியாவிலேயே லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வரப்படாத ஒரு முழுமையான மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு மட்டும்தான். இது வந்து கொடுமையிலும் கொடுமை. ஊழலை ஒழிப்பதற்கு சட்டம் கொண்டு வருவதில் வந்து நம்ம தான் பின்தங்கி இருந்துட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம். இன்னொன்று, இப்போ வலுவாக உண்மையிலே ஏன்னா இந்த மாதிரி சில நேரங்களில் வந்து லோக் ஆயுக்தா லோக் ஆயுக்தான்னு சொல்கிறப்ப இது வந்தால் ஒரு சர்வரோக நிவாரணியா, ஒரு இந்த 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 வந்துட்டா இங்கே வந்து எந்த லஞ்ச ஊழல் பிரச்சனை புகார்களும் இருக்காதான்னா அப்படி சொல்வதற்கு இல்லை. இது வந்து ஒரு படி முன்னேற்றம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு படி முன்னேற்றம். இப்போ இப்பயுமே லோக் ஆயுக்தா கொண்டு வர்ற காரணம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு கே கேஸ் போட்டாங்க, பொதுநல வழக்கு. அந்த வழக்கில் வந்து நீ பன்னெண்டு மாநிலங்களில் இல்லை, ஏன் இல்லை, ஜூலை பத்துக்குள் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றுவதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்போ வந்து மக்களுக்கு பயந்துட்டோ அல்லது வந்து நாட்டில் நான் ஊழலை ஒழிக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ரொம்ப சாமி வந்துட்டதுனாலேயோ இந்த சட்டம் நிறைவேற்றப்படலை. நீதிமன்றம் தலையில் கொட்டாத குறையா இருக்குது. அடுத்தது ஜூலை பத்துக்கு வந்து அங்கே ரிப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த நீதிமன்றத்துக்கு பயந்துட்டு மக்கள் மன்றத்துக்கு வராமல் வந்து இன்னைக்கு வந்து சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். ஸோ அப்போ வந்து இது வந்து நீதிமன்றத்தின் பயத்துக்காக செய்யப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
வேண்டா வெறுப்பா இந்த திட்டத்தை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தா தமிழ்நாடு அரசு அதை எப்படி செயல்படுத்தும்?
அதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ அதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. என்னென்னா இப்போது ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று, இப்போ சட்டத்தை நிறைவேற்றுவது.
நிரச இது வந்து பேப்பரில் தான் இருக்கும். லோக் ஆயுக்தானா இந்த மாதிரி அறுபத்தி நாலு பக்கம் இருபத்தி ஏழு சரத்துகள் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். இது போட்டதுக்கப்புறம் அந்த நீதிபதியை நியமிக்கணும் லோக் ஆயுக்தா, உப லோக் ஆயுக்தா அடுத்தது நியமிக்கணும். அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் செட்டப் பண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு இவங்களே எல்லா இடத்துக்கும் போய் ரெய்டெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா சூமோட்டோ முறையில் வந்து இவங்களே எந்த இடத்துக்கு வேணால் போய் ரெய்டெல்லாம் பண்ண முடியும். அந்த மாதிரி எல்லா செட்டப்பையும் செஞ்சு கொடுக்க வேண்டியது இந்த மாநில அரசு தான். இப்போ வேண்டா வெறுப்பா நீதிமன்றம் சொல்லிடுச்சுங்கிறக்காக வந்து இப்படி ஒன்று போட்டால் நாளைக்கு என்ன நடக்குன்னா, அந்த ஜட்ஜுக்கு வந்து எழுதுறதுக்கு ஒரு ஒரு இயர் பேப்பர் வேணும் அப்படின்னா வந்து அந்த பேப்பர் கொடுக்காம இது பண்ணுவாங்க. இப்படிலாம் நடந்திருக்குது. நமக்கு வந்து கிரானைட் முறைகேடில் வந்து சகாயம் ஐஏஎஸ் நியமிக்க நியமிக்கப்பட்ட பொழுது அந்த வழக்குகளை அவர் இதே மாதிரி தான் கமிஷனராக போய் மதுரையில் உட்கார்ந்தார். ஆஃபீஸில் உட்கார்றதுக்கான ஸ்டேஷனரிலிருந்து அடிப்படை வசதிகள் கூட அந்த அரசாங்கம் பண்ணி கொடுக்கல. ஸோ இப்போ நீதிபதி நியமிக்கிறதுலேருந்து அவருக்கு தேவையான எல்லா வசதிகளும் இந்த அரசாங்கம் செஞ்சு தருமா அப்படிங்கிறது கண்டிப்பாக அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா குஜராத்ல எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பத்தாண்டு வந்து அங்கே வந்து லோக் ஆயுக்தா நீதிபதியை நியமிக்கல. நியமிக்கப்படாமல் இருந்தப்போ வந்து கவர்னர் பார்த்து நியமிச்சார் குஜராத்தில், வேற வழியில் போடணுன்ட்டு. உடனே நரேந்திர மோடி, அப்போ நான் இன்னைக்கு இந்தியாவில் ஊழல் ஒழிப்பு போராளின்னு சொல்கிற நரேந்திர மோடி அப்போ என்ன சொன்னார், அதை எப்படி நீங்கள் நியமிக்கலாம் அப்படின்னு எதிர்த்து கோர்ட்டுக்கு போறாரு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாரு. நீங்கள் பத்து வருஷமா லோக் ஆயுக்தாவை போடல, அப்படி கவர்னர் போடுறாங்க. கவர்னர் போட்டதை போய் சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டில் அதெல்லாம் நீங்கள் போடல, அதனால கவர்னர் போட்டாரு அப்படின்னு சொல்லி வந்தது. ஸோ அப்படிப்பட்ட சூழல் தான் இங்கே இருந்துட்டு.
இந்த குழு யார் யார் மேல நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக லோக் ஆயுக்தா அப்படிங்கிற முன்னாடி நான் சொன்னேன், மக்கள் குறைதீர் ஆணையம், ஊழல் ஒழிப்பு ஆணையம், ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. இதில் வந்து அந்த லோக் ஆயுக்தா சட்டத்துக்குள்ளே வந்து நம்ம வரையறுத்துக்கலாம், இந்த சட்டமானது யார் யாரெல்லாம் விசாரிக்கும் அப்படிங்கிற ஒரு வரையறையை செஞ்சுக்கலாம். அந்த வரையறையில் வந்து முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏக்கள், உயரதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் நம்ம வந்து டெஃபினிஷன். இப்போ என்ன சிக்கல்னா, தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்டத்தில் யார் யாரையெல்லாம் உள்ளே சேர்த்து போகிறாங்கிறத இப்போ கேள்வியாக இருக்க போகுது. முதலமைச்சர் வந்து ஐயோ என்னை சேர்த்தாதீங்கன்னு சொல்லலாம், அமைச்சர்கள் வந்து எங்களை விட்டுருக்காங்களா, அப்படி எல்லாரும் விட்டுட்டா அப்புறம் யாரை தான் நம்ம ரோட்டு கடையில் வந்து இட்லி விற்கிற அக்காவையா போய் விசாரிக்க போகிறோம் அப்படி இருக்கலாம். அப்போ வந்து அரசாங்கம் வந்து எப்படி வந்து இந்த சட்டத்தை வடிவமைக்க போதோ அதை பொறுத்து இதெல்லாம் தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் முதல்ல சேர்க்க வேண்டியது முதலமைச்சரை, ரெண்டாவது சேர்க்க வேண்டியது அமைச்சர்களை, மூணாவது சேர்க்க வேண்டியது எம்எல்ஏக்களை, அதுக்கப்புறம் உயர் அதிகாரிகள், அப்படி எல்லா அதிகாரிகளையும் நீங்கள் சேர்க்க வேண்டியது அவசியம்னு சொல்கிறோம். அப்படி சேர்த்தாங்கன்னா எல்லாத்து வீட்டுக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் ரெய்டு போகிறதுக்கு வந்து இந்த லோக் ஆயுக்தாவுக்கு வந்து அதிகாரம் இருக்குது.
அப்போ இந்த சேலம் எட்டு வழிச்சாலை நிதியில ஊழல் நடந்தா கூட நடவடிக்கை எடுப்பாங்களா?
இல்லை கண்டிப்பாக. அதாவது முன்னாடியே சொல்றாரு, ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு முகாந்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கர்நாடகா எடுத்துக்காட்ட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன நல்ல விஷயம், அதாவது நம்ம கான்ட்ராக்ட் கொடுத்ததில் வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு, உறவினர்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் லோக் ஆயுக்தாக்கு தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன். யாரும் புகாரே கொடுக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கே தெரியுதுன்னு வச்சுக்கோ. அப்போ வந்து கர்நாடக லோக் ஆயுக்தா சட்டம் சட்டப்பிரிவு பதிமூணு படி வந்து என்ன உரிமை இருக்குதுன்னா லோக் ஆயுக்தாக்கு நாங்கள் வந்து இந்த பிரச்சனையில் ஒரு முகாந்திரம் இருக்கிறதா பார்க்குறோம். அதாவது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது எங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக. அந்த காரணத்தினால நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் இந்த வழக்கை நாங்கள் முறையாக விசாரிக்க முடியாது, ஆகவே நீங்கள் இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடாது, பதவியிலிருந்து தள்ளி நில்லுங்கள், பதவியிலிருந்து விலகுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்குது கர்நாடகா லோக் ஆயுக்தா சட்டம் சட்டப்பிரிவு பதிமூணு. அந்த மாதிரி சட்டப்பிரிவுகள்லாம் இவங்க இங்கே ஆட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஊழல் பிரச்சனை விசாரிக்கப்படும் பொழுது வந்து முதலமைச்சரோ அமைச்சரோ, இன்னைக்கு குட்கா விவகாரத்தில் ஈடுபட்ட வந்து அமைச்சர்லாம் வந்து இன்னைக்கு வந்து பதவியில் இருக்க முடியாது, டிஜிபியும் பதவியில் இருக்க முடியாது, இப்படியான சூழல்கள் வரும். அப்போ இந்த சட்டத்தை எப்படி வடிவமைக்கிறாங்கிறத பொறுத்து தான் கண்டிப்பாக நாம் புகார் கொடுப்பதின் அடிப்படையிலோ அல்லது அவங்களே தங்களுக்கு தெரிய வந்தாலோ வந்து சூமோட்டோம்பாங்க, அப்படி வந்து அவங்க எந்த ஊழல் வழக்குகளையும் விசாரிக்க முடியும். கர்நாடகாவில் வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய பெங்களூருக்கு பக்கத்தில் ஒரு ஏழு ஏக்கர் நிலம், அது வந்து மக்களுக்காக பொதுநல திட்டங்களுக்காக அரசாங்கம் வாங்கி கையகப்படுத்தி இருக்குது. அரசாங்கத்தோட நிலம் ஏழு ஏக்கர். இந்த ஏழு ஏக்கர் நிலத்தை எதியூரப்பா முதலமைச்சராகிறப்ப என்ன பண்றாருன்னா, இது அரசாங்க பொது பயன்பாடுக்கு இப்போதைக்கு வேண்டாம், டீநோட்டிஃபை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டீநோட்டிஃபை பண்றாரு. டீநோட்டிஃபை பண்ணிட்டு என்ன பண்றாரு, சரி ஏதோ வேற ஏதாவது விஷயத்துக்கு கொடுக்குறாருன்னு பார்த்தா அவரோட அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சருக்கே வித்துடுறாரு. அரசாங்க நிலத்தை டீநோட்டிஃபை பண்ணி அவரோட அமைச்சருக்கே வித்துடுறாரு. வித்துட்டு அந்த ஏழு ஏக்கர்ல ஒரு ஏக்கரை அந்த அமைச்சர் யாருக்கு விற்கிறாருன்னா எதியூரப்பாவோட பையனுக்கும் மருமகனுக்கும் வித்துடுறாரு. ஒரு ஏக்கர் எவ்வளவு விற்கிறாரு? நாற்பது லட்ச ரூபாய்க்கு. அந்த அமைச்சர் நாற்பது லட்சத்துக்கு விற்கிறாரு. அந்த நாற்பது லட்சத்துக்கு விற்ற நிலத்தை ஒரு அந்த அந்த ஊரில் வந்து இரும்புத்தாது எக்ஸ்கவேஷன் பண்ணக்கூடிய கனிம வளத்தை தோண்டி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தனியார் கம்பெனி. அந்த தனியார் கம்பெனி என்ன பண்ணுதுன்னா இந்த ஒரு ஏக்கர் நிலத்தை பத்து கோடி ரூபாய்க்கு வாங்குது. யார்கிட்ட? நம்ம எதியூரப்பாவோட பையன்டி மருமகள்கிட்ட இருந்து மருமகன்கிட்ட இருந்து பத்து கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. இது என்னன்னா மறைமுகம், வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள். நான் வந்து நான் எனக்கு லைசன்ஸ் வேணும் சார், நான் அந்த இரும்புத்தாது தோண்டி எடுக்கிறதுக்கான லைசன்ஸ் வேணும், அதுக்கு உங்களுக்கு எத்தனை எத்தனை கோடி ரூபா லஞ்சம், பத்து கோடி ரூபா லஞ்சம் கொடுக்கணுமா? நேரடியாக கொடுக்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிலத்தை கொடுங்க, உங்கள் மருமகன் மூலமாக பத் நாற்பது லட்சத்துக்கு மினிஸ்டர்ட்டு மினிஸ்டர்ட்டு வாங்கினது தப்பு. இதில் எத்தனை முறைகேடு பாருங்க. அரசாங்கத்துக்காக இருந்த ஏழு ஏக்கர் நிலத்தை டீநோட்டிஃபை பண்ணுறாரு, அதை அவரோட அமைச்சருக்கே விற்கிறாரு. அமைச்சர் ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து இவங்க எதியூரப்போட மருமகனுக்கு விற்கிறாங்க. அதை பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு தனியார் நிறுவனம் வாங்குது. இது இது வந்து ஒரு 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 சாம்பிள். இந்த இந்த மாதிரி ஊழல்கள் ஆயிரத்தெட்டு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ இதை வந்து லோகாயுக்தாவாக இருந்த சந்தோஷ் ஹெக்டே அவர்கள் இது வந்து ஊழல், சட்டப்படி பார்த்தா எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, நியாயமா தெரியுற மாதிரி இருக்கும், இது வந்து இது ஊழல் அப்படின்னு எடுத்து இதையெல்லாம் வெளிப்படுத்தினார், அம்பலப்படுத்தினார். இது அம்பலப்படுத்த காரணத்தினால தான் வந்து எடியூரப்பா வந்து சிறை, இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்குது. ஸோ இது சிறைக்கு போனார். இப்போ இந்த அளவுக்கு வலுவாக செய்ய முடியும். இது போல் தமிழ்நாட்டில் வந்து எடுக்கணும்னா ஆயிரம் கேஸ் எடுக்க முடியும். நம்ம மினிஸ்டர்ஸ் வந்து எங்கெங்கே நிலம் வாங்குறாங்க, எப்படி பினாமி பேரில் சொத்து வாங்குறாங்கங்கிறத வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். அப்போ நல்ல எடுத்துக்காட்டுனா அது கர்நாடகா தான். இன்றைக்கி நம்ம கர்நாடகா தான் இருக்கிறதுலே சிறப்பான லோக் ஆயுக்தான்னு எல்லாரும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் சமீபத்திய செயல்பாடுகள் அதுன்னு சொல்லப்போனால் இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய லோக் ஆயுக்தாவோட தலைவர் அந்த நீதிபதி அவர் இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, சமீபத்தில் இப்போ நீங்கள் யாராவது கர்நாடகாவில் போய் ஊழலோ லஞ்சம் சார்ந்த புகாரை போய் லோக் ஆயுக்தாவில் கொடுத்தீங்கன்னா முன்னாடியில் லோக் ஆயுக்தாவை நேரடியாக விசாரணைக்கு எடுத்துக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இந்த ஃபைலை ஆன்டி கரப்ஷன் பெரோ அப்படின்னு இன்னொரு பெரோவுக்கு நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு இன்னைக்கு நீதிபதி சொல்கிறாரு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் கர்நாடகாவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆன்டி கரப்ஷன் பெரோன்னு சொல்லி ஒரு புதிய சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டம் இயற்றி கொடுமை என்னன்னா, இயற்றி லோக் ஆயுக்தா வந்து இனிமேல் லஞ்ச ஊழல் புகாரை விசாரிக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த பாட்டை உருகி நாங்கள் ஏசிபி இதை பண்ணிக்குவோம், anti corruption bureau. Anti corruption பெரோவோட தலைவர் யாருன்னா இங்கே அங்கே இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் இருப்பார், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் இருப்பாங்க. அப்போ என்ன நோக்கத்துக்காக இந்த லோக் ஆயுக்தா நிறைவேற்றப்பட்டதோ அந்த அடிப்படை விஷயத்தையே உருகி எடுத்து ஆன்டி கரப்ஷன் பெரோட்டு கொடுத்துட்டாங்க. இது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இன்னொன்று நடந்துச்சு. என்னன்னா, இந்த குறைதீர் ஆணையம்னு வச்சிருக்கீங்களே, இந்த வேலையும் நீங்கள் செய்ய வேண்டாம், அதையும் உருகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்போ மொத்தமே லோக் ஆயுக்தால ரெண்டு தான் பார்ட்டு, அதையும் உருகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்போ அந்த மாதிரி அமைப்புகள் பொதுநலவங்களை மக்கள்லாம் வந்து போராடின காரணத்தினால அது கைவிடப்பட்டுச்சு. அப்போ இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்தோஷ் ஹெக்டேவோட வார்த்தையில் சொல்லணும்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய Lok Ayukta is on ventilator. அவர் இன்டர்வியூவில் சொன்ன வார்த்தை, மரணப்படுக்கையில் கர்நாடகா லோக் ஆயுக்தா இருக்கிறது அவர் சொன்னார். அப்போ என்னன்னா, ஏன் இது நடந்ததுன்னா சட்டம் நல்லா இருக்குது, சந்தோஷ் ஹெக்டே சிறப்பாக செயல்படுத்தியிருந்தார். இப்போ சமீபத்தில் நடந்த இருந்த ஆட்சியில் இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது நமக்கு ஆபத்தாக இருக்குது, நமக்கு ஆப்பு வைக்கிற ஒரு சட்டத்தை எப்படி விட்டு வைக்கிறதுங்கிற அடிப்படையில் எல்லா அடிப்படை விஷயங்களும் உருகு பார்க்குறாங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகளும் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாதுன்னு நம்ம ஒன்றும் நம்ம பொதுநல அமைப்புகள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இப்படி ஒரு லோக் ஆயுக்தான்னு ஒரு சட்டம் போட்டுட்டு நாளைக்கு வந்து அங்கே இருக்கிற மாதிரி ஆன்டி கரப்ஷன் பெரோன்னு ஒன்று போட்டுக்கிறோம், சட்டம் இருக்கும் ஆனால் இருக்காது அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு தமிழ்நாடு அரசு அங்கே போயிடக்கூடாது. அதுக்கு நம்ம விழிப்போடு இருக்க வேண்டியிருக்கு.